சொல்லிட்டு இருப்பாங்க. நிலாவுக்கு அது பொருத்தமா இருக்கு. அந்த படத்துல இருக்க கதாநாயகனுக்கும் பொருந்துற மாதிரி பகலிலே சந்திரனை பார்க்க போனேன். ஆனா ஆம்பளைகளின் காதல் தோல்வி கதையில தத்துவம் தான் பேசுவான். பாத்தீங்களா? காதல் கப்பல் செல்லுது, கடல் நடுவே ஓட விட்டு.
பட்டிமன்றம் சாரியா, பட்டிமன்றம் சாரியா சார் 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 பட்டிமன்றம் பார்க்குறான். அவனுக்கு என்ன புரியுதுன்னு தெரில, பார்த்துனே இருக்கான் பாருங்க. நீ பாரு, நீ பாரு, நீ பாரு, நீ பாரு, நீ பாரு. நட்டி தோசை எத்தனை வரட்டா? குளிப்பாட்டியாச்சு, பவுட்ரு பூசியாச்சு, பொட்டு வச்சாச்சு. தோசை எத்தனை வரட்டா? தோசை தோசை. அவன் தெரியாமல் வீடியோ எடுக்கணும் பார்த்தா பார்த்துட்டான் அவன். சரி சரி ஓகே, தோசை எத்தனை. நீ போகிறதுல உட்காரு, தோசை எத்தனை வரேன். பட்டிமன்றம் பாரு, பட்டிமன்றம் பாரு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்று மே 1 உழைப்பாளர்கள் தினம். உழைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய ராயல் சல்யூட். இப்போ வாக்கிங் போயிட்டு வந்தேன். வந்துட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு அவங்க கூட கொஞ்சம் கலடா பண்ணிவிட்டு இப்போ அவனுக்கு தோசை எடுத்துன்னு போய் தரணும். டிவி பார்த்துட்டு இருக்கான். பட்டிமன்றம்லாம் பார்க்குறான். அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியாது. வணக்கம் சார். அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியாது, பட் பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு குளிப்பாட்டி, இது வெயில் காலம். வெயில் காலன்றதால ஒரு நாள் குளிக்கலனா கூட கச்ச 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 கச்சன்னு நம்மளுக்கு. அவன் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கான், ஒரே ரூமில் உட்காந்துட்டு இருக்கான். எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த இடம் கீழெல்லாம் அந்த குஞ்சு கீழெல்லாம் புண்ணு வந்துடும் அவனுக்கு. இத்தனை வருஷமாக உட்காந்துன்னு இருக்கிறான். அவன் புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு, பெட்சோர் வராமல் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நான் சோப் போட்டு தேய்ச்சிருப்பேன், எந்த அளவுக்கு பவுட்ரு போட்டிருப்பேன். 15 நாளைக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஃபுல் ஷேவ் புரிஞ்சுக்குங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக ஷேவ் பண்ணிட்டு பவுட்ரு போட்டு வச்சுருப்பேன், நீட்டாக வச்சுருப்பேன். நம்ம போகிறோம் வரோம் நடக்கிறோம் காற்றுப்படுது, அவனுக்கு காற்றுப்படாது. ஸோ அந்த வேலை நான் செஞ்சுன்னு தான் இருக்கேன். கடவுள் மேலே இருந்து எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்கேன். சரி விடுங்க, என்ன பண்ணுறது. எனக்கு நீங்கள் கூட கமெண்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கடவுளுக்கு தெரியும் யாரை எங்கே எப்போ எப்படி யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்க அப்போ அப்படி பார்த்துப்பாங்கன்ட்டு. ஒருவேளை நான் நல்லா பார்த்தேன்னு சொல்லி கடவுள்கிட்ட கொடுத்தாரா என்னன்னு தெரில. அவன் சீ போன்னு விட்டுற முடியாது. சின்ன வயசுல கூடயே வளர்ந்துட்டான். அவன் எனக்கு மேலே பாசம், எனக்கு அவன் பாசம். அவனை பட்டு சொல்கிறதெல்லாம் சொல்லினே இருக்கலாங்க.
சரி விடுங்க, நானும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். எடையை குறைக்கிறேன், எடையை குறைக்கிறேன், இன்னும் ஒன்றும் குறைக்கல. பெரிய நான் தப்பு பண்ணுறது என்ன தெரியுங்களா? சாப்பாடு கூட நான் கம்மி பண்ணிட்டேன். காலையில் 2 தோசை, மதியானம் கொஞ்சம் சாப்பாடு, நைட்டு 2 தோசை, இல்லாட்டி 2 சப்பாத்தி, எதுவும் நான் சாப்பிடல. ஸ்நாக்ஸ் எதுவும் நான் சாப்பிட்றது இல்லை. நான் பண்ணுற பெரிய தப்பு எனக்கு தெரியுது. என்ன, நான் மதியானம் வந்து தூங்கிடுறேன். அதான் 150 கிராம் 200 கிராம் ரைஸ் சாப்பிட்றேன். காய்கறி நிறையா சாப்பிட்றேன். எதனா ஒரு சிக்கன் எதனா நான் சாப்பிடுவேன், வேக வச்சுட்டு சாப்பிடுவேன். என்ன நான் பெரிய பண்ணுற தப்பு வந்து தூங்கிடுறேன். மதியானம் தூங்கக்கூடாதுன்னு டயர்டு, சீக்கிரம் எழுந்திருக்கேன். தம்பி குடிப்பார், கடைக்கு போகிறது, வாக்கிங் போகிறது, முட்டியெல்லாம் வலிக்குது. அந்த டயர்ட்லேயே அப்படியே தூங்கிடுறேன். இப்போ கூட டயர்டாக தான் இருக்கேன் நான். எல்லாம் நம்ம பண்ண தப்பு தான். நல்லா துண்டு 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 உட்காந்துருந்தேன். இப்போ கம்மியாக துண்டு ஓடுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். உடம்பு கொஞ்சம் கம்மியாகும். அடுத்து வர 3 வருஷத்துக்கு நம்மளாம் உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியல. இந்த கோவிஷீல்டு போட்டாங்க இல்லையா, இந்த கோவிஷீல்டு இன்ஜெக்ஷன் போட்டவங்களுக்கெல்லாம் ஆஃப்டர் 7 இயர்ஸ் அதோட சைடு எஃபெக்ட் வருமா? என்ன சைடு எஃபெக்ட் கேட்டால் கிளாட் ஆகுமா, பிளட்டு வந்து மூளையில் மண்டையில் எங்கேயும் கிளாட் ஆகுமா, அது ஒன்று. அப்புறம் பிளேட்லெஸ்னால் டெங்கு ஃபீவர் வர மாதிரி பிளேட்லெஸ் வெள்ளை அணுக்கள் கம்மியாயிடுமா. வெள்ளை அணுக்கள் கம்மியாச்சுன்னா செத்து போடுவாங்க. இந்த மாதிரி பிளட்டு கிளாட் ஆச்சுன்னா ஒரு பக்கம் ஸ்ட்ரோக் வந்துடும். இது வந்து போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு புதன்கிழமை, என்ன பண்ணுன்னு தெரில. என்னது சொன்னால் நான் பேசியிருந்தேன், நான் மறந்துட்டேன். என்ன பேசியிருந்தேன்? இது வந்து போட்டாங்க. சில பேர் இறந்துருக்காங்க, வெளியே வராத நியூஸ் எல்லாம் நிறைய இருந்திருக்கு. இருந்தாலும் இப்போ வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து வர 3 வருஷத்தில் யாருக்கு என்னன்னா எப்போனாலும் ஆகலாம், அது தெரியாது. அதுக்கு எதனா மருந்து கண்டுபிடிக்கிறாங்களா இல்லை அதுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்களா தெரியல. கோவிஷீல்டு போடாதவங்களாம் ஒரு ஸ்டேட் விட்டு ஒரு ஸ்டேட் போக அலோவ் இல்லை, அலோவ் பண்ணல ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? இப்போ இங்கேருந்து நான் பூனே ஷிரடி சாய்பாபா கோயில் போகிறதுனா ஏர்போர்ட்டில் விட மாட்டாங்க. நம்ம ஃபோன் நம்பர் போட்டோன்னா நம்மளுக்கு கோவிஷீல்டு போட்டிருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். எல்லாம் நம்மக்கிட்டே எதுவும் இல்லைங்க. மேலே இருக்கான் பார்த்துட்டு இருக்கான். நம்மளுக்கு எப்போ டைம் வருதோ போகணும். ஆனால் அவங்களா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போய்க்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். பார்க்கலாம் எத்தனை நாள் இருக்கிறோம், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். சரி, இப்போ தோசை சொன்னோம். தோசைக்கு தொட்டுக்கிறது என்ன இருக்குன்னா சுண்டைக்காய் கார குழம்பு. நேற்று பண்ணோம் இல்லையா, இது சட்னியில் எதுவும் பண்ண வேணான்ட்டேன். மாங்கத்தான் இருக்கா? சரி, ஓகே. அம்மா ரொம்ப டயர்டாக இருக்குங்க. நம்மளால் தோசை சொல்ல முடியல இன்றைக்கி. வத்த குழம்பு நேற்று செஞ்சோம் இல்லையா, வத்த குழம்பு, சுண்டக்காய் வத்த குழம்பு அது இருக்குது. அதை வச்சு இன்றைக்கி டிஃபன் முடிக்க வேண்டியது தான். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிட்றோம். வாங்க அம்மாடி முருகா, வாங்க சாப்பிட்லாம். சுண்டக்காய் வத்த குழம்பு தோசை.
ஒரு தோசை ரெண்டு தோசை நிறுத்திடுவேன் நான். சாப்பிட்ற நிறைய தோசை சாப்பிடுவேன். இனிமேல்ட்டு வாயை கட்டணும், இல்லாட்டி நம்மளுக்கு மூங்கில் கட்டிடுவாங்க. வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருந்துச்சுன்னா டான்ஸு ஏதோ ஒன்று ஜாயின் பண்ணி விட்ருவோம் பாருங்கள். ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கொஞ்சம் 2 ரவுண்டு ஓடுறது 5 ரவுண்டு ஓடிட்டேன். செம்ம டயர்டாக முட்டி வலிக்குது. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you. நீங்களும் பிளட்டு கொடுங்க, உதவி செய்வோம், உயிரை காப்போம். இது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்களுக்கு, cancer kids, bleeding blood disorder அந்த மாதிரி பசங்களுக்கு தான் இந்த பிளட் கொடுத்துருக்கோம். எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம். இந்த உதவி பண்ணுறதுல பல உயிர்களை காப்பாற்றலாம். Thank you.
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்கும். Thank you, thank you so much. Vijay foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம். வீடியோ வெர்டிகல்
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளால முடிஞ்சது.
Cut cut.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை தான் வெயிட்டிங். எங்கள் ஒய்ஃப் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா. ஆ.
சிஸ்டர் ரொம்ப அருமையான சிஸ்டர், தங்க மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காங்க. ஒரு பியூர் ஹார்ட் அன்பு உள்ளவங்களா அதுதான்.
ரொம்ப நன்றிண்ணா. அதெல்லாம் அதான் அதான் உங்ககிட்ட இருந்து எல்லாம் கத்துக்கிட்டது தாண்ணா.
ஈரோட்டில் நீங்கள் வேற.
ஆனா உண்மையாலுமே நான் ரொம்ப நாளா நான் உங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் உங்கள பார்த்து தான் வணக்கம், வணக்கம், வணக்கம் அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டேன்.
ஆ
அந்த மாதிரிலாம் நெறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத பார்த்துருக்கேன். வணக்கம் வணக்கம்ட்டு.
எப்படி தம்பி தம்பி மேல எப்படி பாசம் இருக்குது. இந்த வயசுல இவ்ளோ பாசமா இருக்கீங்க பாத்தீங்களா? உண்மையாலுமே செம்ம கிரேட். நான் வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன்.
ஆ
அண்ணன்லாம் செம்ம கிரேட்டு. சின்ன வயசுல இருந்து அவங்க தம்பிய வந்து குழந்தை மாரி பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
ஆக்சுவலி இவங்க தான் வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் ஆமாண்ணா.
ஓ ஆ ஆ
நான் 1, 2 தான் பார்த்துருக்கேன்.
நான் காலையில எந்திரிச்சோனே, அண்ணன் வீடியோ போட்டாங்களா? காலைல எந்திரிச்சோனே உங்க வீடியோ தாண்ணா பாப்பேன்.
ம் ம் அதாவது நான் என்ன சொல்கிறது, நான் வந்து எங்கேயும் போனதில்லை, எங்கேயும் போக முடியாது.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனால் இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு வந்து, அவங்க வீட்டுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க.
ஆமாமா. நெறைய பேர் வந்திருக்காங்கண்ணா. அவங்க வரும்போதெல்லாம் அவங்களுடைய சந்தோஷம் வந்து நம்ம ஃபீல் பண்ணதில்ல. ஆனா இப்பதான் வந்துட்டு, ஓ நான் கஷ்டப்பட்டு நான் வழியெல்லாம் மாறி மாறி போயிட்டோம்.
நேர்ல பார்த்துட்டோம் அப்படின்னு.
மேப் கண்டுபிடிச்சு தேடி புடிச்சு உங்க வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் வந்து இப்பதான் புரியுது.
ஆமா.
இவ்வளோ நாள் ஃபோன்லயே பார்த்துட்டு இருந்து நேர்ல பார்க்கும்போது சூப்பரா இருக்குண்ணா.
டிக்டாக்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷம் இருக்கும்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
3 வருஷம் இருக்காது.
ஆமாமா.